ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருக்கோம். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டீங்க, என்னாச்சு நண்பா, என்னாச்சு, எதுவும் முடியலையா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா, எதனால் வீடியோ பண்ணாமல் இருக்கீங்க, மாடுகள் எதுக்கு எடுத்து கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. முதல்ல ரொம்பவே நன்றி. இவ்வளோ பேர் வந்துட்டு நம்மளை ஃபாலோ பண்ணுறீங்க, இவ்வளோ பேர் ஒரு ஆக்டிவ் இல்லை அப்படின்னும் பொழுது இவ்வளோ பேரால் வருத்தப்பட முடியுது, இவ்வளோ பேர் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இனி வரும் காலங்களையாவது அடுத்தடுத்து வீடியோ பதிவுகள் பண்ண நான் முயற்சி பண்ணுறேன். சில பல ரீசன்கள்னால நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோ பதிவுகள் பண்ண முடியல. இனி வரும் காலங்களில் முயற்சி பண்ணலாம். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் இன்றைக்கி ஒரு தரமான விளையாட்டு மாட்டோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். சுத்தமான காரி நிறத்தில் தான் இந்த மாடை ஏற்கனவே நம்ம சேனல்லையுமே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாடி வெளிவரட்டுகளில் கொண்டு போய் நம்மளுமே அவிழ்த்திருக்கோம். இந்த மாடை தரமான மாடு தான். இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற நம்ம ஊரில் தான் நிற்கிது. மாட்டோட பல்லு வயதுன்னு பார்க்கும்பொழுது 6 பல்லு தரத்தில் இருக்குது. 4 பல்லு தான் கணக்கு, 6வது பல்லுக்கு சந்து விட்டுருச்சு. அதனால் 6 பல்லு அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி சுழி சுத்தமான மாடு, வீட்டில் ஒரு கயிறு தான், யார் வேணாலும் பிடிச்சு கட்டலாம், யார் வேணாலும் ஓட்டிகிட்டு போகலாம் வரலாம். ரொம்ப சாதுவான மாடு. வெளிவரட்டில் இது வரைக்கும் வெளிவரட்டு மட்டும்தான் ஒரு 5 வெளிவரட்டு பக்கமாக அவிழ்த்துருக்காங்க. ஒரு 2 பல்லு சைஸில் சின்ன கண்ணாக இருக்கும் பொழுதுமே இது வந்து விளையாண்ட மாடு தான். கண்ணுக்குட்டியிலேருந்தே விளையாண்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ விளையாண்ட வீடியோக்களும் நான் இந்த வீடியோவோட இணைச்சிருக்கேன். இப்போது ரீசெண்டாக நம்ம அவிழ்த்து விளையாண்ட ஒரு வீடியோவையும் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன். மாடு என்ன நண்பா அவுத்த இடத்துல விளையாண்ட வீடியோ பதிவு பண்ணாமல் கொஞ்சம் தூரம் போய் அவுட்டரில் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த மாடு அவுத்த இடத்துல டசு புசுன்னு 2 சைடும் பாஞ்சிட்டு எதுக்கு நிற்கிறவங்கள பாஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் ரன்னிங்கில் போய் அவுட்டரில் போய் அப்படியே மாடு வந்து நின்றுக்கும். அதுக்கு அங்கிட்டு ஓடாது, நம்ம கவுரு போட்டு பிடிச்சிக்கலாம். அதாவது கூட்டத்தை விட்டு வெளியே போகாமல் 1 2 பேர் 1 2 பேர் அப்படி கொஞ்சம் ஓப்பன் பிளேஸாக தெரிகிற இடத்துல போய் அப்படியே ரவுண்டு போட்டு நின்றுக்கும் மாடு. நல்ல மாடு தான், திறமையான மாடு. இது வரைக்கும் எங்கேயும் வந்து பிடிபடலை. ஒரே ஒரு வெளிவரட்டில் மட்டும் சகதியில் போய் இறங்கிருச்சு. அந்த நேரத்தில் சடனாக வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. அப்படி அட்டன் பண்ணும்பொழுது மாடு அங்கேயே நின்றுச்சு. அதையும் நான் இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறேன். ஏன் அப்படி நம்ம எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சேனலோட இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மட்டும்தான். அதனால் என்றைக்குமே எந்த மாடுகளுக்கும் நம்ம தவறான வார்த்தைகளை சொல்லி, அதாவது பொய்யான ஒரு நம்பிக்கையை கொடுத்து எந்த மாடுகளையும் கண்டிப்பாக நம்ம விற்க மாட்டோம். இந்த மாடை பொறுத்த வரைக்கும் 5 வெளிவிரட்டுகள் அவிழ்த்திருக்காங்க. 5ல் 4 வெளிவிரட்டு நல்லாவே திறமையாக விளையாண்டு மாடு வெளியேறி இருக்குது. ஒரு வெளிவிரட்டில் மாடு வந்து பிடிபட்டுருச்சு. இந்த மாடு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு நம்ம வீட்டில் தான் இருக்குது. நம்ம வீட்டில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க சேல்ஸ் பண்ண சொல்லி. நல்ல ஹைட்டு வெயிட்டில் அருமையான மாடு. மாட்டோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி இருக்கும். நம்ம பக்கத்தில் நின்னோம்னா நம்மளோட மாடு வந்து ஹைட்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு நல்ல மாடாக வாங்கணும், நல்ல கேரண்டியான மாடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாடை வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 80,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க.
மற்ற விவரங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் டைட்டில்லையும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதிகப்படியான கால்ஸ் வர்றதுனால சில பேர் பண்ணும்பொழுது நம்மளால் எடுக்க முடியாமல் கூட போயிடலாம். அதனால் நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே நம்பர் தான் வாட்ஸ்அப்லேயும் கூட இருக்குது. நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா கீழே குரூப்போட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.